வணக்கம், நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க. நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் அறுபத்தி நான்காவது திவ்ய தேசமும் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலோட ரோப்கார் நிலையத்தோட பார்க்கிங்கில் தாங்க இப்போ நம்ம இருக்கோம். தொடர்ந்து சில நாட்களாகவே ரோப்கார் நிலையத்துக்கு வந்து பக்தர்களின் எண்ணிக்கை குறைவாக தாங்க வருது. அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா தொடர் மழை காரணமாக பக்தர்களின் கூட்டம் குறைஞ்சிருக்குங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாள் வந்து ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு பாருங்க, ரோப்கார் நிலையமே கூட்டம் வந்து ரொம்ப குறைவாக தான் காணப்படுது. பார்க்கிங்ல வாகனங்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது. வாங்க அடுத்து நம்ம பார்க்கலாம். இப்போ வெளியே பார்க்கிங்கில் பார்த்தோம் கூட்டம் எவ்வளோ காலியாக இருக்குன்னு. இன்றைக்கும் பாருங்க, ரோப்கார் நிலையம் உள்ள பார்த்தீங்கன்னா வெயிட்டிங்கே இல்லைங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பக்தர்களினோட வெயிட்டிங் டைம்ன்றது ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே தாங்க இருக்கும். அவ்வளோ குறைவாக இருக்குது. இதுக்கு முழு முதல் காரணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தற்போதைய தமிழகத்தில் இருக்கிற வானிலை தாங்க. ஏன்னா அதிக தொலைவிலிருந்து வரக்கூடிய பக்தர்கள் அனைவருமே தங்களோட பயணத்தை ஒத்தி வச்சதுனால ஏற்பட்டதோட விளைவு தான் ரோப்கார் நிலையம் இவ்வளோ காலியாக இருக்குது. தயவு செய்து லோக்கல் பீப்புள்ஸ், அதாவது சோளிங்கர் மற்றும் சோளிங்கர் சுற்று வட்டார பகுதி மக்கள் தயவு செய்து இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நரசிம்மருக்கு செவ்வாய்க்கிழமையும் ஒரு முக்கியமான நாள் தாங்க. தயவு செய்து வந்து இன்னைக்கு நரசிம்மரை வணங்கிடுங்க. நிறைய பேர் ஏக்கமாகறாங்க, கார்த்திகை மாசம் நான் பார்க்க முடியல, லோக்கல் பீப்புள் நிறைய பேர் எனக்கு சொல்றாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோவை நான் பதிவு பண்றேன். இந்த வீடியோ அதிக அளவுக்கு தற்போது ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு ஷேரும் எத்தனையோ பேரோட நரசிம்மரை பார்க்கணுன்ற ஒரு ஆசை வந்து நிறைவேறட்டும். நன்றி. ஓம் நமோ நாராயணா. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனி.